மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். வாழ்கின்ற காலத்துல நம்ம யாருக்கும் ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யணும். பொருளாக பொருள் கொடுத்த மட்டும் உதவி இல்லைங்களே, மனோரீதியாக உதவி செய்யலாம். அந்த வாக் வாதனி என்று சொல்லக்கூட வாக்கின் மூலமாக கூட உதவி செய்யலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது maayan mayam என் உயிருக்கும் மேலானது இந்த maayan mayam. காரணம், இந்த maayan mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அந்த புண்ணிய பலம் திருத்தணியிலே நான் கட்டுகின்ற அந்த பாதசனீஸ்வரர் சிவனுடைய ஆலயம், பிரத்யேக ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்க மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்றது தான் காரணம். அந்த புண்ணிய பலம் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க வம்சத்துக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து உங்களுக்கு துணை தோன்றா துணையாக இருக்கும். அந்த வழிகளை தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு அருமையான ஒரு நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில், ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது மனித வாழ்க்கையில சில காலங்கள் சில நேரங்கள் நம் வாழ்வை புரட்டி போட்டு விடுகின்றன. இது புராணமா இருக்கலாம், கதையா இருக்கலாம், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. அது என்ன சொல்லுகின்றது அதுதான் முக்கியம். அமிர்தம், அதாவது தேவர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களை தன் நலனை வேண்டி அமிர்தம் பெற்றால் மட்டுமே நம் வாழ்வு நலம் பெற வேண்டும் என்று அமிர்தம் கடைய முயற்சிக்கின்றார்கள். மேருமலையை மத்தாக கொண்டு வாசுகியை கயிறாக கொண்டு கடல்ல பாற்கடலை கடைய முற்படும் பொழுது தனக்கு ஈடாக பணம் உள்ள அசுரர்களையும் சேர்த்துக் கொள்கின்றார்கள். கிடைப்பதில் ஆளுக்கு பாதி என்று ஒரு போட்டிருக்கிறாங்க, ஒரு ஒப்பந்தம். கடுமையான போராட்டத்துக்கு இடையில அந்த மந்த அந்த மலையின் மூலமாக அந்த வாசுகியை மத்தாக கொண்டு அமிர்தம் கடையும் பொழுது அமிர்தம் கிடைக்கின்றது. ஆலகால விஷம் கிடைக்கும் பொழுது எல்லோரும் ஓடிவிடுகின்றார்கள். அதுதான் வாழ்க்கையில நமக்கு செல்வம் இருக்கும்போது மட்டுமே நம்முடைய உறவு வரும். செல்வம் தீர்ந்து விட்டால், நமக்கு துன்பம் வந்து விட்டால், நமக்கு துயரம் வந்து விட்டால் அந்த தலை சாய்ப்பதற்கு ஒரு தோலும் கிடைக்காதுங்க. அப்படி ஓடிவிடுகின்ற வேளையில அந்த ஆலகால விஷத்தை ஆலால சுந்தரர் தன்னுடைய கை ஒரு கிண்ணத்துல கொண்டு போய் சிவனுக்கு தருகின்றார். அந்த சிவன் அந்த ஆலகால விஷத்தை அருந்துகின்றார், உலக நலன் வேண்டி, உயிர்கள் நலன் வேண்டி. எங்கே தன் கணவன் விஷம் அருந்துவதனால் அவர் பாதிப்படைந்து விடுவாரோ என்று என் அன்னை பராசக்தி கண்டத்திலேயே அதை தடுத்து விடுகின்றார். அதனால அவருக்கு நீலகண்டன் பேரு, எங்க அம்மாவுக்கு நீலகண்டின்னு பேரு. அமிர்தம் கிடைக்கின்றது. வரிசையில் உட்கார்ந்துருக்காங்க தேவர்களும் அசுரர்களும். அப்போ நாராயணன் என்று சொல்லக்கூடிய பரம்பொருள் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை தாங்கி கையிலே கரண்டியோடு தேவர்களுக்கு அமிர்தத்தை பகிர்ந்து கொண்டு வரும் பொழுது தனக்கு கிடைக்காமல் போய்விடுமோ, இந்த தேவர்களை ஏதாவது சூழ்ச்சி பண்ணி விடுவார்களோ என்று அசுரர்களில் ஒருவன் அந்த தேவர்களுக்கு நடுவே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே அமர்ந்து விடுகின்றார். அவர் அமிர்தத்தை பருகுவதை சூரியனும் சந்திரனும் பார்த்து நாராயணனுக்கு காட்டி கொடுத்து விடுகிறார். இதோ அசுரன் அமிர்தத்தை வாங்கிவிட்டான் என்று கூட அதற்குள்ள அவர் குடித்து விடுகின்றார். அமிர்தம் அருந்து விடுகின்றார். அந்த அசுரன் தன்னுடைய கையில் இருந்த மத்தை கொண்டு அவர் தலையில் அடிக்கின்றார். உடல் வேறு தலை வேறாக பிரிந்து விடுகின்றது. தலைப்பாகம் கேதுவாகவும் உடல் பாகம் ராகுவாகவும் மாறுகின்றது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அமிர்தம் அருந்தியால் அந்த அசுரன் நித்திய ஜீவிதம் பெறுகின்றார். தலை கேது ஞானகாரகன் என்றும் உடல் யோககாரகன் என்றும் ராகு கேதுவாக பெறுகின்றது. தன் நிலைக்கு காரணம் இந்த சூரிய சந்திரர்கள் தானே காரணம் என்று நினைத்து அவர்களை பழிவாங்குகின்ற ஒரு காலகட்டம். என்னைக்குமே பாருங்களேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தீதும் நன்றும் பிறர் தருவாரா என்பதை போல ஒரு கிரகணம், அதை தான் சந்திர கிரகணமாகவும் சூரிய கிரகணமாகவும் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். ஒரு கதை, அது கற்பனையாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு செய்தியை நமக்கு தருகின்றார்கள். சூரியன் பலம் வாய்ந்தவன், நவ கிரகங்களுடைய நாயகன், பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியனை நிழல் கிரகமாகிய பின்னோக்கி நகரக்கூடிய தனக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லாத அந்த ராகு பற்றுகின்ற காலம்தான் இந்த காலம். இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. அற்புதம். இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருப்பது சிறப்பு. அந்த நேரத்துல உணவருந்தாமல் இருப்பது சிறப்பு. அந்த நேரத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருப்பது சிறப்பு. இவ்வாறு இருந்து விட்டாலே இந்த கிரகணத்தினுடைய பாதிப்பு இருக்காது. இந்த கிரகத்தினுடைய சிறப்பை யாரும் சொன்னதில்லை, பாதிப்பை தான் சொல்லியிருக்காங்க. இந்த கிரகத்தினுடைய அற்புதமான சிறப்பு இன்று செய்யக்கூடிய அத்தனையுமே அதீதம், அமானுஷ்யம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமச்சிவாய, ஓம் கிரீம் நமச்சிவாய, ஓம் முருகா, ஓம் கிரீம் ஓம் பகவதி என்றெல்லாம் ஆயிரம் நாமத்திலிருந்து யாராவது ஒரு குரு வீட்டிலிருந்து மந்திர தீட்சை பெற்றிருப்பார்கள். ஒரு அருமை சொல்லு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு மந்திரத்தை அக்ஷர நட்சத்திரம் ஜபிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு மந்திரம் நகர வேண்டுமானால், அசைய வேண்டுமானால் இத்தனை லட்சம் சொல்லணும். ஒரு குருவிட்ட மந்திரம் வாங்கிட்டு நாலு தடவை சொல்லிட்டு இறைவன் வரவில்லையே என்று சொல்லியவர்களெல்லாம் பார்த்திருக்கின்றேன். குருவை அலட்சியப்படுத்த மந்திரம் விட்டவர்களை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். அருமையான ஒரு வார்த்தைங்க. அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை என்பதுதான் என்னுடைய அடிப்படை, மாந்திரிகத்தினுடைய அடிப்படையான ஒரு தத்துவம். ஆக அன்றைய காலகட்டத்துல நம்மளால் லட்சம் ஜபிக்க முடியுமா? ஒரு கோடி மந்திரம் ஜபிக்க முடியுமா? இருபத்தி நாலு லட்சம் ஜபிக்க முடியுமா என்றெல்லாம் காலம் இன்றைய காலகட்டத்தில் முடியாதுங்க. மனசு உடலும் எதையோ தேடுகின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து மந்திர ஜபம் பண்ண முடியுமான்னா முடியாது. முடியாது என்று சொல்வதை விட முயற்சிப்பதில்லை.
அப்போ ஓம் கிரீம் நம சிவாயா என்று ஒரு முறை சொன்னால் ஆயிரம் முறை சொன்ன முழுமையான பலன் கிடைக்கும். அப்போ எளிதில் அந்த மந்திர சித்தி நமக்கு கிடைத்துவிடும். ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை இறைவனை மனமுருக வழிபட்டார். இந்த காலகட்டத்தில் இறைவனோடு, இறைவா உன் மீது எனக்கு பக்தியை கொடு, உன் மந்திரத்தின் மீது எனக்கு ஒரு ஆர்வத்தை கொடு, உன் திருவடி திருநாமத்தை கொடு என்றெல்லாம் பிரார்த்தனை செய்வோமானால் ஒன்றுக்கு ஆயிரம் முறை பலனை தரக்கூடிய. அதே காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் மந்திர ஜபம் ஒன்றுக்கு ஆயிரம் மடங்கு பலனை தரக்கூடியது. அப்போ அந்த மந்திர சித்தி எளிதில் கிட்டுவதற்கு நம் முன்னோர்கள் வகுத்தது தான் இந்த சூரிய சந்திர கிரகண காலம். ஒரு அருமையான அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த சூரிய பகவானுடைய கிரகண காலகட்டத்தில் சூரியனை ராகு முழுமையாக விழுங்கி விடுபடுகின்ற ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பதே கால் ஆரம்பிச்சு விடிய கலம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே காலுக்கு ஒன்பது பதினேழுல இருந்து மூணு பதினேழு வரைக்கும் இந்த சூரிய கிரக காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தயவு செய்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், நம்பிக்கை இருக்கோ இல்லையோ ஒரு முறை சொல்லிதான் பார்ப்போமே. என்ன நம்ம செலவு பண்ணிட போறோங்க? எத்தனை ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனை நதிகளில் நீராடி விட்டோம், எத்தனை ஹோமங்கள் செய்து விட்டோம், எத்தனை பிராயச்சித்தம் செய்து விட்டோம், எத்தனை பரிகாரம் செய்து விட்டோம், முழுமையான பலனை பெற முடிந்ததா? இதை செய்து பாருங்கள். மனமுருக நாராயணா என்றோ நமச்சிவாயா என்றோ பராசக்தி என்றோ நாம் சொல்லுவோமாயின் ஆயிரம் மடங்கு முழுமையான நற்பலன் தான். அலட்சியமாக இருப்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நம்பிக்கை உள்ள யாரோ ஒருவருக்கு நான் இந்த மூச்சை பிடிச்சிட்டு பேசுறது அவங்க காதை சென்றடையுமானால் அந்த முழு பலனும் என் தந்தை சிவபெருமானுக்கு தான். ஒரு அருமையான சந்தர்ப்பம். குரு கிடைக்காதவர்கள் கூட, நாமம் தெரியாதவர்கள் கூட ராமா என்று சொல்ல, ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானே ராமா என்று சொல்லிப்பார்களே. அது ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது காலையிலிருந்து விடிய கிளம்புற மூணே கால் வரைக்கும் இந்த சூரிய கிரகண காலம் அற்புதமான ஒரு காலகட்டம். என்னுடைய அனுபவம், வாழ்கின்ற காலம் புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி நீருக்கு மொழி போல இந்த ஒரு வாழ்க்கையில நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல, நம் நலன் பொருட்டே இதையெல்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அரிய சந்தர்ப்பம். நோயற்று மனக்கவலையற்று நிம்மதியாக வாழ்வதற்கு நாம் செய்கிற இந்த மந்திர புஷ்பங்கள், சராசரி புஷ்பம் வாடிவிடும், ஆனால் இந்த மந்திர புஷ்பங்கள் வாடாது. முயற்சித்து பார்ப்போம்.